ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஸோ பைனரி ட்ரேடிங்னா என்ன, ஸோ பைனரி ட்ரேடிங் எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ இதில் சம்பாதிக்க முடியுமா முடியாதாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஓகே நாம் இப்போ இந்த கூகுளில் சர்ச் பண்ணி போட்டு பார்த்தோம்னா ஸோ நிறைய பிளாட்ஃபார்ம் வரும் பாருங்கள். I Q option, pocket option, expert option, so பினாமான்னு சொல்லி நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் எப்படி சம்பாதிக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படி லாபம் வருதுங்கிறத இந்த வீடியோ நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லுவேன். ஓகேவா? ஸோ இதில் நாம் யூஸ் பண்ணுறது வந்து ரெண்டு பிளாட்ஃபார்ம், ஒன்று ஐக்யூ ஆப்ஷன், இன்னொன்று olymp trade. சரிங்களா? அதில் நாம் ஒலிம் ட்ரேடை பற்றின அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். சரிங்களா? இந்த பிளாட்ஃபார்ம் பற்றின டீட்டெயில்ஸு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஓகேவா? அதுலேயும் ப்ளஸ் ஐக்யூ ஆப்ஷனுக்குள்ளதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, நாம் இப்போ வந்து olymp trade வெப்சைட்டுக்குள்ளே இருக்கோம், அஃபீஷியல் வெப்சைட். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த ஃபீல்டில் பத்து வருஷம் ஆகுது. ஸோ அதாவது இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பத்து வருஷம் ஆகுது. சரிங்களா? ஓகே, அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், Olymp Trade is a licensed and regulated online broker. அதாவது லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க, ரெகுலேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ரெகுலேட் மீன்ஸ் என்ன? ஸோ ரெகுலேட்ஸ்னால் நாம் இந்தியாவில் உள்ள இருக்கபடி நம்ம இந்தியாவில் ட்ரேடிங் இருக்குது, அதில் வந்து செபி கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ பேங்க் எல்லாமே ஆர்பிஐ கண்ட்ரோலில் இருக்குது. அதே போல் ஆனால் இவங்க வந்து நம்ம இந்தியாவில் லைசன்ஸ் வாங்கலை, அவங்க அவங்களுடைய கண்ட்ரியில் அந்த பிளாட்ஃபார்ம் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த ரெகுலேட்டுனா என்ன, அந்த லைசன்ஸ்னால் என்ன மீன்ஸ்னால், ஸோ ஒரு வந்து நம்ம இப்போ நாம் இந்த கம்பெனிக்கு நம்ம ஒரு ஆயிரரூவா அனுப்புகிறோம் சொல்லி ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு வைங்களேன். அந்த ஆயிரரூவா வந்து உண்மையிலே இவங்க மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிற அதை ரெகுலேட் பண்ணி கொடுக்கறது தான் இந்த லைசன்ஸோட பேர். சரிங்களா? ரெகுலேட் பண்ணுறது, ரெகுலேட் லைசன்ஸ் அப்படின்னா இந்த ஃபைனான்ஸ் கமிஷனில் அவங்க வந்து ரெகுலேட் பண்ணியிருக்கிறாங்க, லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஸோ நம்ம ஒரு ஆயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணோம்னா அந்த ஆயிரரூவா அவங்க மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத ரெகுலேட் பண்ணுறது தான் அந்த ஃபைனான்ஸ் கமிஷனுடைய வேலை, இவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தவங்களுடைய வேலை. திருப்பி அவங்க நம்ம ஒரு வித்ட்ரால் போட்டோம்னா அந்த ஆயிரரூவா நமக்கு வித்ட்ரால் வித்ட்ரால் கிடச்சுன்னா, ஸோ அவங்க இந்த வித்ட்ரால் பணத்தை எங்கே அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத ரெகுலேட் பண்ணுறது தான் இந்த ஃபைனான்ஸ் கமிஷனுடைய வேலை. அதனால் நம்ம பணம் அனுப்புனா ஸோ கண்டிப்பாக கணக்கு இந்த லைசன்ஸ் கொடுத்தா இவங்களுடைய ஃபைனான்சியல் அந்த கமிஷன் சொல்லுவாங்களா, அவங்களுக்கு போய் போகும் கண்டிப்பாக அந்த கணக்கு.
ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம வந்து நம்ம அனுப்புகிற பணம் எல்லாமே கண்டிப்பாக ரெகுலேட் பண்ணி தான் போகுது. ஆனால் அவங்க இந்தியாவில் ரெகுலேட் பண்ணல, இந்தியாவோட கண்ட்ரோலில் இல்லை. ஸோ இவங்களுக்குன்னு ஒரு கமிஷன், அந்த ஃபைனான்சியல் கமிஷன் அது வந்து யூரோப் கண்ட்ரியில் உள்ள லைசன்ஸு அவங்ககிட்ட வாங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? பட் பணத்தை பற்றி கவலை இல்லை. ஸோ கண்டிப்பாக நாம் இன்வெஸ்ட் பண்ண பணம் வந்து ட்ரேடில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கு தான் அந்த ரெகுலர் லைசன்ஸுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இப்போது நாம் வந்து இந்த சார்ட்டை செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ஐக்யூ ஆப்ஷனாக இருக்கட்டும், இந்த ஒலிம்ப் ட்ரேட் பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், ரெண்டுலேயும் உள்ள இந்த சார்ட்டை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இது ரியல் சார்ட்டு தானா இல்லை ஃபேக்காங்கிறத நாம் இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து மார்க்கெட் வந்து பையில் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு முந்தின கேண்டில் வந்து பை கேண்டில் இருக்குது. அதே போல் இப்போ நம்ம ஒலிம்ப் ட்ரேடுக்கு வரோம். இங்கேயும் பாருங்கள். ஸோ முந்தின கேண்டில் பை கேண்டில் இருக்குது இருக்குது பாருங்கள். அதே போல் நாம் ட்ரேடிங் வியூ, இந்த ட்ரேடிங் வியூங்கிறது forex market, so real market chart. சரிங்களா? அங்கேயும் பாருங்கள் பை கேண்டில் இருக்கா. ஸோ இப்போ வந்து மார்க்கெட் இப்போ வந்து செல் கேண்டில் ஃபார்ம் ஆகி வந்துட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அதே போல் நம்ம ஒலிம்ப் ட்ரேட் பிளாட்ஃபார்முக்குள்ளே போவோம். பார்த்தீங்களா, இங்கேயும் செல் கேண்டில் ஃபார்ம் ஆகுது பாருங்கள். Correct same time. அதே போல் நம்ம ஐக்யூ ஆப்ஷன் போவோம். இங்கே பாருங்கள், செல் கேண்டில் ஃபார்ம் ஆகுதா? சேம் டைம் ஈரோ யூஎஸ்டியில் நம்ம இப்போ சா சார்ட்டு செக் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ மார்க்கெட் இதில் வந்து ரியல் மார்க்கெட்டு தான். ஸோ ரியல் சார்ட்டு தான். சரிங்களா? ஸோ இவங்க ரியல் சார்ட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க, ரியல் மார்க்கெட்டு தான். அதே போல் லைசன்ஸும் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க இந்தியாவில் வாங்கலை, ஆனால் கண்டிப்பாக அவங்க ரெகுலேட் பண்ணி லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா அந்த ஃபைனான்ஸ் கமிஷனர்கிட்ட ரெகுலேட் பண்ணி லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒலிம்ப் ட்ரேடுங்கிறது ரியல் மார்க்கெட்டு தான், ரியல் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஓரளவு டவுட் கிளியராக இருக்கும். ஓகே, சரி, ஓகே. அடுத்து நம்ம இதில் எப்படி மார்க்கெட் ஒர்க் ஆகுதுங்கிறத இன்னும் அடுத்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கு எப்படி கமிஷன் வருது, இவங்களுக்கு அப்போ எப்படி ப்ராஃபிட் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக பார்க்கலாம். ஓகே, சரி, ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த olymp trade பிளாட்ஃபார்மில் இந்த யூரோ யூஎஸ்டிக்கு எண்பத்தி ரெண்டு சதவீதம்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஸோ எண்பத்தி ரெண்டு சதவீதம் மீன்ஸ் அப்படின்னா என்னங்கிறத சொல்கிறேன். அதாவது நம்ம நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணால் எண்பத்தி ரெண்டு ரூபா, அதாவது நூற்றி நூறில் எண்பத்தி ரெண்டு சதவீதம்னா எண்பத்தி ரெண்டு ரூபா. சரியா? எண்பத்தி ரெண்டு ரூபா நாம் இன்வெஸ்ட் பண்ணால், அதாவது நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணால் எண்பத்தி ரெண்டு ரூபா நமக்கு கிடைக்கும். இப்போ நான் அதான் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு ஒரு ட்ரேடு எடுத்து காட்டுறேன். சரிங்களா? ஒரு நூறுரூவா வச்சு ஒரு ட்ரேடு எடுத்திருக்கேன், பை ஆர்டர் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஓகே ஓகே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எடுத்திருக்கு. அதாவது ரிசல்ட்டில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் நமக்கு இப்போ ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. நான் டீட்டெயில்ஸாக காட்டுறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்களா நூறுரூவாய்க்கு எண்பத்தி ரெண்டு ரூபா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணதில் ப்ராஃபிட் கிடச்சி அதில் எண்பத்தி ரெண்டு ரூபா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? எண்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு. சரி, மிச்சம் அதில் வந்து ஒரு பதினெட்டு ரூபா இருக்குது. சரிங்களா? மீதி, அதாவது நூறுரூவா போட்டால் நூறுரூவா கிடச்சிருக்கும் ப்ராஃபிட்டு. அவங்க மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க நம்ம நூறுரூவாவை, அதில் வந்து ப்ராஃபிட் வந்து நூறுரூவா கிடச்சிருக்கும். சரிங்களா? அதில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் நமக்கு கொடுக்குறாங்க. மிச்சம் பதினெட்டு சதவீதம், பதினெட்டு ரூபா வந்து கம்பெனிக்கு போகும். சரிங்களா? அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரெவன்யூன்னு சொல்லி, ரெவன்யூ ஷேருன்னு சொல்லி எங்களுக்கு, அதாவது நாங்கள் நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம், ஸோ உங்களுக்கு அஃபிலேட்னு சொல்லி எங்களுடைய லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஸோ எங்களுக்கு அதில் ஐம்பது சதவீதம் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ எங்கள் லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அவங்க ப்ராஃபிட் கிடைச்சா அதில் அந்த பதினெட்டு ரூபாவில் மீதி வருதில் கம்பெனிக்கு போகக்கூடிய அந்த பதினெட்டு ரூபாவில் பாதி ஐம்பது சதவீதம் எங்களுக்கு கிடைக்கும் அஃபிலேட் மார்க்கெட்டிங். ஸோ இப்படி தான் வந்து இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் எல்லாமே இயங்குது. சரிங்களா? ஸோ சேம் இதே தான் ஐக்யூ ஆப்ஷன்லையும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஐக்யூ ஆப்ஷன் வந்து தொண்ணூத்தோரு சதவீதம் நைன் ஒன் பர்சன்டேஜ் வந்து அவங்க ப்ராஃபிட் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஒரு நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணோன்னா தொண்ணூத்தோரு ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். சரிங்களா? தொண்ணூத்தோரு ரூபா சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும் ப்ராஃபிட். நீங்கள் நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் ரியல் ஐக்யூ ஆப்ஷன் கம்பெனிக்காரங்க வந்து நீங்கள் நூறுரூவா ஐக்யூ ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இந்த ப்ரோக்கர் மூலமாக மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணி நூறுரூவா ப்ராஃபிட் கிடைக்கி. அந்த நூறுரூவாவில் தொண்ணூத்தோரு சதவீதம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. மிச்சம் ஒம்பது சதவீதம் ஐக்யூ ஆப்ஷன் கம்பெனிக்கு போகுது. அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எங்களை மாதிரி ரெவன்யூ ஷேர் வந்து அஃபிலேட் மார்க்கெட்டு யூஸ் பண்ணிட்டு நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம்ல, ஸோ எங்களுக்கு அதில் பாதி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஸோ இப்படி தான் அந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக இயங்குது. சரிங்களா? இந்த கம்பெனி எல்லாமே இயங்குறது இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ரெவன்யூ ஷேரில் தான் இயங்குது. ஸோ இந்த லாஸ்னாலும் சரி ப்ராஃபிட்னாலும் சரி உங்களுடைய பணம் தான். இன்னொரு விஷயம், இன்னொருத்தருடைய லாஸ் தான், இன்னொருத்தர் வந்து நூறுரூவா லாஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் நூறுரூவா ப்ராஃபிட் எடுக்கிறீங்க, இன்னொருத்தர் வந்து லாஸ் பண்ணியிருப்பாங்க சேம் டைம். ஸோ அவங்களோட லாஸ் பணம் தான். ஓகே, இன்னும் நான் தெளிவாக சொல்கிற விதமாக நான் ரெண்டு ட்ரேட் எடுத்திருக்கேன் பாருங்கள். சேம் டைம் ஒன்று பை எடுத்திருக்கேன், இன்னொன்று செல் எடுத்திருக்கேன். நூறுரூவா நூறுரூவா வச்சு. ஸோ இதில் ஏதாவது ஒரு ட்ரேடு தான் ப்ராஃபிட் கிடைக்கும். அதாவது ஒன்று பை கிடைக்கும், பையர்ஸ் வின் ஆவாங்க. இப்போ நான் பை கொடுத்த ட்ரேடு வின் ஆகும், இல்லைன்னா செல் ட்ரேடு வின் ஆகும். ஸோ மார்க்கெட் சார்ட்டு பார்த்தீங்கன்னா பையில் போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே இண்டிகேட்டரில் பாருங்கள். ஸோ மார்க்கெட் வந்து பை போயிட்டுருக்கு, சரிங்களா? ஆனால் இங்கே இண்டிகேட்டரில் வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் வந்து ரிவர்சல் ஆகுது, சரிங்களா? ஸோ வந்து செல் வின்னாக அதிக சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு வரைக்கும் தான் மார்க்கெட் பை போகும், அப்புறம் அதிலேருந்து மார்க்கெட் வந்து ரிட்டர்ன் ஆகும். ஸோ ரிட்டர்ன் ஆகுதுன்னா அந்த இடத்துல வந்து செல்லர்ஸ் வந்து என்ட்ரி வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? செல்லர்ஸ் வந்து அதிகமான பேர் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து இப்போது நாம் இன்வெஸ்ட் பண்ண அந்த ரெண்டு ட்ரேடில் செல் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது ஒரு ட்ரேடு லாஸு, ஒரு ட்ரேடு வின்னு. இப்போ ஒரு நூறுரூவா லாஸு, இன்னொரு ட்ரேடு வின் ஆகிருக்கு. ஆனால் அதில் வந்து வின் ஆன ட்ரேடில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இப்போ நூறுரூவா வந்து லாஸ் பண்ணியிருக்கோமா, அந்த நூறுரூவா வந்து அந்த நூறுரூவாவில் ஒரு ட்ரேட் லாஸ் பண்ணியிருப்போம். அந்த நூறுரூவா வந்து க மொத்தத்தில் இந்த கம்பெனிக்கு போகும். அந்த கம்பெனிலேருந்து நமக்கு எண்பத்தெட்டு சதவீதம் ப்ராஃபிட்டாக கொடுப்பாங்க, சரிங்களா? வின் பண்ணவங்களுக்கு அதில் பதினெட்டு சதவீதத்தில் கம்பெனிக்கு ஒரு ஐம்பது, ஸோ எங்களை மாதிரி அஃபிலேட்டர்ஸ்க்கு ஒரு ஐம்பது சதவீதம் கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் இந்த மார்க்கெட் கம்பெனி எல்லாமே இயங்குது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்க்க ஒரு சூதாட்டம் மாதிரி தெரியும். ஆனால் ஒரு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு கணிப்பு கரெக்டாக நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கன்னா, ஸோ அதுக்கு தான் இந்த மார்க்கெட் சார்ட்டை பார்ப்பாங்க, இண்டிகேட்டர்ஸ், ஸோ இந்த மாதிரி கேண்டில் ஸ்டிக்ஸு எல்லாத்தையும் வச்சு நம்ம கரெக்டாக அனலைஸ் பண்ணோன்னா ஸோ வின் பண்ணுறவங்களுக்கு அந்த ப்ராஃபிட் எடுப்பாங்க. இன்னொருத்தருடைய இழப்பு உங்களுக்கு ப்ராஃபிட், சரிங்களா? ஒருத்தர் லாஸ் ஆவாங்க, இன்னொருத்தர் வந்து வின் ஆவாங்க. ஸோ கரெக்டாக கொடுக்குறவங்களுக்கு ப்ராஃபிட் எடுப்பாங்க. அந்த ப்ராஃபிட்டில் இந்த கம்பெனிக்கும் லாபம் எடுப்பாங்க. ஸோ உங்களை இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறது, அப்புறம் உங்களுக்கு அந்த மார்க்கெட்டை அவங்க இன்வெஸ்ட் பண்ண அந்த ப்ரோக்கர் மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களை இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்குனால கம்பெனிக்கு ஒரு ப்ராஃபிட்டு, சரிங்களா? ஸோ இப்படி தான் இந்த மார்க்கெட்டு, இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் எல்லாமே இயங்குது. ஸோ ஒருவேளை இவங்க ஃபேக்கு ஏமாற்றுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் ரிட்டர்ன் சொல்லி சொல்லலாம். ஸோ சிம்பிளாக சொல்லலாம். அதாவது நீங்கள் நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ட்ரேடு உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துட்டு மூணாவது ட்ரேடு மொத்தமாக உங்களை லாஸ் பண்ண வச்சு இவங்க பணத்தை சுருட்டலாம், சரிங்களா? ஸோ இவங்க அப்படி வந்து சுருட்ட முடியாது. ஸோ அதுக்கு தான் ரெகுலேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்தியாவில் பண்ணலை, ஆனால் அவங்க யூரோ கண்ட்ரியில் வேறு ஒரு இடத்துல ரெகுலேட் பண்ணியிருக்கிறாங்க. ரெகுலேட் பண்ணி ரெகுலேட் லைசன்ஸ் வாங்கினா மட்டும்தான் அந்த பிளாட்ஃபார்ம் வந்து இயங்கும். ஸோ இல்லைன்னா ஸோ வேர்ல்டு, அதாவது வேர்ல்டு நீதிமன்றம்னு சொல்லுவாங்க, வேர்ல்டு கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஃபைனான்சியல் மார்க் இவங்க பணம் ஏமாத்துறாங்கன்னு சொல்லி ஸோ கேஸ் போட்டாங்கன்னா அந்த கம்பெனிக்கு ப்ராப்ளம் வரும், சரிங்களா? அதனால் அவங்க வந்து சீட்டிங் கிடையாது. ஸோ இது ரியல் மார்க்கெட்டிங் தான். ஆனால் நீங்கள் கரெக்டாக ட்ரேட் பண்ணால் ப்ராஃபிட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், ஓகேவா? ஸோ வந்து உங்களுக்கு ஓரளவு புரியும்னு நினைக்கிறேன், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இன்னும் டீட்டெயில்ஸாக அது டேக்ஸு, நம்ம இந்தியாவில் வந்து டேக்ஸ் ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இல்லீகல் செல் ப்ராப்ளம் வந்து சொல்கிறாங்க. இன்வெஸ்ட் பண்ண வெளிநாட்டில் வந்து நம்ம ஃபோரெக்ஸ் ட்ரேட் பண்ணக்கூடாது, அது இல்லீகல். ஸோ அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எதுவும் தெரியாதலைன்னா புரியலைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் அதை தெளிவாக பேசுவோம், ஓகேவா? ஓகே, உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் எதுவும் இருந்தால் என்னுடைய டெலிகிராம் சேனல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Okay okay friends, bye, tata.